மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கடகம் ராசி. கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் யார்? எப்போ என்ன நடக்கும்? உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்தும் கிரகங்களின் சேர்க்கையை பொறுத்தும் உங்களின் எதிர்காலம் எப்படி இருக்கும், குடும்பத்தின் நிலை, தொழில், திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமையும், கடன் பிரச்சனை தீருமா, பண வரவு சிறப்பாக இருக்குமா அப்படின்ற மாதிரி கடகம் ராசியில் பிறந்த உங்களை பற்றி, உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ரகசியத்தை பற்றி, எப்போ என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்பவுமே ஆடம்பரமாக வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துட்டே இருக்கும். அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சுகபோக வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு 6லிருந்து 60 வயது வரை, 60லிருந்து 60 வயதுக்கு மேல் என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் கிரக நிலைகளை பொறுத்து துல்லியமாக பார்க்கலாம். குறிப்பாக 5 வயது, 5லிருந்து 10 வயதுக்குள்ளார உங்களுடைய ஆட்டம் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். அதாவது உங்களுடைய சுட்டித்தனம், குறும்புத்தனத்தால் வீட்டில் இருப்பவர்களையே அல்லோலப்பட வைப்பீங்க. என்னடா இது இப்போவே இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ளார இருக்கும். ஆனால் சற்று வயது ஏற ஏற 1வது, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு அப்படின்ட்டு போக போக சற்று மெச்சூரிட்டி ஆகிடுவீங்க. மற்றவர்களை விட, மற்ற பிள்ளைகளை விட நீங்கள் சற்று கை தேர்ந்தவர்களாக ஆயிடுவீங்க. படிப்பிலும் சரி, உங்களுடைய மற்ற விஷயங்கள்லையும் சரி, குறிப்பாக விளையாட்டு, சுட்டித்தனம் இதிலெல்லாம் கொஞ்சம் முன்னேறிடுவீங்க. எது நல்லது எது கெட்டது அப்படின்றதையும் இந்த காலகட்டத்திலேயே நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் மாறிடுவீங்க கடகம் ராசிக்காரர்களே. சேமிப்பில் பெருசாக அதிகம் அக்கறை காட்டாதவர்களாக இருப்பவர்கள் தான் கடகம் ராசியில் பிறந்த நீங்கள். எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை செலவு செய்பவர்களாகவும் இருப்பீங்க. எதிலையும் பெருசாக அவசரப்பட்டு முடிவு எடுக்க மாட்டீங்க. எடுத்துட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்வோமோ அப்படின்ற ஒரு பயமும் உங்ககிட்ட அதிகம் இருக்கும். கடின உழைப்பு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. உழைக்கணும், புத்திசாலித்தனமாக உழைக்கணும், புத்திசாலித்தனமாக உழைத்து பணத்தை குவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்ககிட்ட இருக்கும்.
மற்றவங்க கிட்ட எவ்வளவு எளிதில் உங்களால் நட்பு வச்சு கொள்ள முடியுமோ அவ்வளவு எளிதில் அந்த நட்பை உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா துண்டித்து கொள்ளவும் முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10லிருந்து 15 வயது காலகட்டத்தில் நீங்கள் யார் அப்படின்றத எடுத்து உரைப்பீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல படிப்பு அப்படின்றது சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய அறிவை பயன்படுத்தி மற்ற மாணவர்களை வீழ்த்திடுவீங்க. விளையாட்டில் என்னதான் பெருசாக ஆர்வம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அக்கறை காட்ட மாட்டீங்க. படிப்பு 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 இதுதான் உங்களுடைய முதன்மையானதாக இருக்கும். மற்ற விஷயங்களில் பெருசாக ஆர்வம் இருக்காதுன்னே சொல்லணும். மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் அலுவலக மற்றும் அரசியலை அறவே விரும்பாதவர்களாகவும் இருப்பீங்க. பதவிக்காக ஆசைப்பட்டு மற்றவர்களிடம் சண்டையெல்லாம் போட மாட்டீங்க. சொந்தமாக தொழில் துவங்க அதிக ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு. அதே போல் எங்கு தாங்கள் தனியாக வேலை செய்ய முடியுமோ அங்கு இருப்பதை தான் விரும்புவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல தான் வேலையும் செய்வீங்க. மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 15லிருந்து 20 வயது வரை என்ன நடக்கும், இந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பீங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மற்ற ராசிக்காரர்களை விட மிக சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாயிட்டும், இறை நம்பிக்கை அதிகமாகிடும். படிப்பில் இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருந்தாலும், அது ஒரு புறம் நீங்கள் கவனம் செலுத்தினாலும் சிறப்பான படிப்பை நிறைவு செய்தாலும் பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற ஆசை 15லிருந்து 20 வயதுக்குள்ளாரவே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்பத்தின் மீது அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தை எப்படி முன்னேற்றுவது அப்படின்ற ஒரு சிந்தனையும் உங்களுடைய மனதில் வந்து செல்லும். 20லிருந்து 25 வயது காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றப்போகும் காலகட்டம்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் எங்கே போய் வேலை செய்கிறது, என்ன செய்கிறது, இது செய்தால் சரியாக இருக்குமா, பணம் நிறைய கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாம் அதிகமாக வந்து செல்லும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தபடியே வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு, அதாவது 100இல் 30% கடகம் ராசிக்காரர்களுக்கு மட்டுமே இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தேறும். மற்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படின்றது நடக்காது. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் 100இல் 95% பேர் சிறப்பான வாழ்வை வாழ்ந்தாலும் 5% பேர் கண்டிப்பாக பல பிரச்சனைகளோடு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் வாழ்க்கையை நடத்த முடியும். உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து, கிரகங்களின் சேர்க்கையை பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிலருக்கு ஒத்து வராதுன்னே சொல்ல வேண்டும்.
வேலையிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி ஏற்ற தாழ்வுகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் அப்படின்ட்டு சொல்லிட முடியாது. சில வாய்ப்புகளை, வரக்கூடிய வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டா, வீண் வாக்குவாதங்களையும் தவிர்த்தா, குடும்பத்திலையும் வேலையிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களால் சிறப்பாக பணியாற்ற முடியும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 25லிருந்து 30 வயதுக்குள்ளார இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா 100இல் 80% கடகம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் திருமணம் நடந்தேறி இருக்கும். குறிப்பாக ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக முன்னேறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக உங்களுக்கு அமோகமான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கும் என்றும் சொல்ல வேண்டும். நீங்கள் யார் அப்படின்றத உங்களுடைய வேலையில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல மற்றவர்கள் அலறும்படி, உங்களுடைய திறமையை கண்டு பயப்படும்படி உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய மிகச்சிறந்த ஆளுமையை அப்போது நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அதனால் உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும், சில எதிர்ப்புகளும் உருவாகும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய திறமையால் என்னதான் நீங்கள் முன்னேறினாலும் பிடிக்காதவன் அப்படின்ட்டு 4 பேர் உங்கள் கூடவே இருப்பான். அவனை நீங்கள் இனம் கண்டு அடையாளம் கண்டு ஒதுக்கி வைங்க. இல்லைனா உங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகவே மாறிவிடும் என்பதையும் சொல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியம் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஜிம்முக்கு போகணும், உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து செல்லும். அதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காது. கடன் பிரச்சனைகள் கூட இந்த நேரத்தில் சற்று தலை தூக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. அகல கால் வச்சு மாட்டிக்கக்கூடிய ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம் அப்படின்றதுனால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்னே சொல்ல வேண்டும். அடுத்ததா 30லிருந்து 35 வயதுக்குள்ளார அட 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 அருமையான சிறப்பான யோகமான அதிர்ஷ்டமான காலகட்டம்னே சொல்லலாம். அனைவருக்கும் திருமணம் நடந்து பிள்ளைகளோட செழிப்பான ஒரு வாழ்வை வாழ கடகம் ராசியில பிறந்த உங்களுக்கு இதைவிட சிறப்பான ஒரு காலம் இருக்க முடியாதுன்னு சொல்ல வேண்டும். அப்படி ஒரு அமோகமான காலமாக இந்த காலகட்டம் இருக்கின்றது. வேலையில் சிறப்பாக போகும், குடும்பத்தின் நிலை அமோகமாக இருக்கும். இத்தனை காலம் கஷ்டப்பட்டிருந்த நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் மாறிட்டோம். எது நல்லது எது கெட்டது அப்படின்றதையும் புரிந்து கொள்வீங்க.
குறிப்பாக ஒரு சிலருக்கு விவசாயம் பண்ணலாமா அப்படின்ற ஒரு எண்ணமும் அதிகமாக இருக்கும். வீடு மனை வாங்கி போடுவதை விட விவசாய நிலம் வாங்கி போட்டு விவசாயம் பண்ணலாம், ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒன்று கட்டி அதில் போய் குடியேறலாம் அப்படின்ற எண்ணமெல்லாம் அதிகமாக வந்து செல்லும். கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுற்றுலா செல்ல வேண்டும் அப்படின்ற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சென்று வர வேண்டும் அப்படின்ற எண்ணமும் மேலோங்கி இருக்கும். அது எல்லாமும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நடைபெறும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய குடும்பத்தோட சுற்றுலா சென்று வர விரும்புவீங்க. குறிப்பாக ஒரு மிகச்சிறந்த நண்பரோடு சுற்றுலா சென்று வருவது அப்படின்றது எப்பவுமே உங்களுக்கு விருப்பமானதாக இருக்கும். அதுவும் இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். வரக்கூடிய பணத்தை சிறப்பாக பயன்படுத்தி சேமிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் நீங்கள் உணரலைன்னா எந்த காலகட்டத்திலையும் உங்களால் பணத்தை சேமிக்கவே முடியாதுன்னு தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக 35லிருந்து 40 வயது, இது உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான காலகட்டமாக இருந்தாலும் பிள்ளைகள், உறவினர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, மனைவி இவங்களையெல்லாம் நினைத்து சற்று கவலைப்படுவது அல்லது வேலை பளுவை நினைத்து கொஞ்சம் உங்களுக்கு நீங்களாகவே மனக்கவலையை உண்டாக்கி கொள்வது இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து வந்து வாழ்க்கை என்றது கடந்து வர்றது தானே, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையோடவும் நீங்கள் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணமும் அதிகமாக இருக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய சுப நிகழ்ச்சிகளுக்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். பண பிரச்சனையெல்லாம் சற்று தலை தூக்கினாலும் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றது தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்வீங்க. அடுத்ததாக 40லிருந்து 45 வயதுக்குள்ளார இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா சற்று ஏற்றத்தாழ்வோடு இருந்தாலும் மிக பெரும் அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது என்னுடைய அதிர்ஷ்ட என்றா, இது என்னுடைய அதிர்ஷ்ட கிழமைடா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது அதிர்ஷ்ட கிழமைகளும் அதிர்ஷ்ட எண்களும் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் தான் இருக்க போகின்றது. 40லிருந்து 45 வயதுக்குள்ளார உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் என்று பார்க்கும்போது 1, 3, 6, 7, 9 இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். எதை செய்தாலும் இந்த எண்கள் மூலமாக செஞ்சீங்கன்னா எண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கொடிகட்டி பறக்கலாம். உங்களுக்கு லாபமும் வெற்றியும் அமோகமாக இருக்கும். அதிர்ஷ்ட கிழமை என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் சிறப்பானதாக இருக்கின்றது. அதிர்ஷ்ட தெய்வமாக முருகப்பெருமானும் பெருமாள் வெங்கடேச பெருமாளும் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீக ரீதியாகவும் நீங்கள் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. மற்றபடி குடும்ப ரீதியாகவும் அமோகமாக செயல்பட போகிறீங்க. யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கப் போகின்றது. சிறப்பான ஒரு வாழ்க்கையை எதிர்காலத்தை அமைத்து கொள்ள இந்த காலகட்டமும் உதவும் அப்படின்றத சொல்லியே ஆக வேண்டும். 45லிருந்து 50 வயது அப்படின்றது பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள் குடும்பத்தில், உங்களுடைய பிள்ளைகளால் தொந்தரவு இதெல்லாம் வந்தாலும் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உடல் நலத்தை அக்கறையோடு பேணி காக்க வேண்டும், சிறப்பாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுல நீங்கள் பாதுகாப்பாக அக்கறையோடு இருப்பீங்க. ஆகையால் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் உடல்நிலையில் இருக்காது. குடும்பத்தின் சந்தோஷத்திற்காக சற்று பாடுபடுவீங்க. மற்றபடி நீங்கள் பெருசாக உடல் உழைப்பை செலுத்த வேண்டிய காலகட்டமாக இது இருக்காது. எல்லாமும் சுமூகமாக செல்லும் என்பதையும் சொல்ல வேண்டும். அடுத்ததாக 50லிருந்து 55, 55லிருந்து 60, 60லிருந்து 65, இந்த 65 வயது வரை கிட்டத்தட்ட இடைப்பட்ட இந்த 15 ஆண்டுகால காலகட்டம் உங்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை விட ஓரளவு சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. குடும்பத்தின் நிலை, தொழில், பண வரவு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக விலகிடும். அமோகமான சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. வியாபாரம் தொழிலெல்லாம் கொடிகட்டி பறக்கும். நீங்கள் யார் அப்படின்றத உங்களுடைய திறமையின் மூலமாக உலகிற்கு எடுத்து உரைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். 65 வயதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள் எப்படி வாழ ஆசைப்படுறீங்களோ அப்படி வாழ ஆசைப்படுங்க. நடப்பது நல்லவையாக நடக்கும் அப்படின்றத மனதில் நிறுத்தி கொள்ளுங்க. அதன் பிறகு ஆண்டவன் விட்ட வழிதான். எப்போ என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமான், திருப்பதி வெங்கடேச பெருமாள் உங்களுக்கு அனைத்து செல்வ வளங்களையும் கொடுத்து சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ உதவுவாங்க. நேரம் கிடைக்கும்போது சென்று வாருங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். எப்போ என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடகம் ராசியில் பிறந்த அனைவரும் எப்போ என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.